திருச்சி கிமு மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டுகள் வரையில் சோழர்களின் தலைநகரமாக விளங்கிய ஒரு முக்கிய நகரமாகும். அதாவது திருச்சிக்கு அருகில் இருந்த உறையூரே சோழர்களின் சங்ககால தலைநகராக விளங்கியது. உறையூரை அக்காலத்தில் கோழியூர் என்றே அழைத்தார்கள். பிற்கால சோழர்கள் எழுச்சி பெற்ற பின்பு சோழர்களினுடைய படை வீடாக உறையூர் விளங்கியது. அதாவது பிற்கால சோழர்களினுடைய இறுதி அரசராக அறியப்படுகின்ற மூன்றாம் ராஜேந்திர சோழன் காலம் வரையிலும் உறையூர் கோட்டையானது சோழர்களால் கைக்கொள்ளப்பட்டு இருந்து வந்துள்ளது. அதனால் வரையிலும் திருச்சி முக்கிய நகரங்களில் ஒன்றாக சோழர்களுக்கு விளங்கி வந்தது. திருச்சி தமிழகத்தில் உள்ள மிக பழமையான நகரங்களில் ஒன்றாக அறியப்படுகிறது. திருச்சி தென்னகத்தின் நுழைவாயிலாகவும் அறியப்படுகிறது. சோழர்களுக்கு சங்ககால சோழர்களைத் தொடர்ந்து பல்லவர்களினுடைய ஆட்சி காலத்திலும் திருச்சி முக்கிய பகுதியாக விளங்கியது. அதாவது பாண்டிய நாட்டிற்கும் பல்லவ நாட்டிற்கும் இடைப்பட்ட மிக பெரிய நகரமாக திருச்சி அறியப்பட்டது. இந்த இரு பெரும் நாடுகளையும் அக்காலத்தில் பிரித்தது காவிரி ஆறே ஆகும். காவிரி ஆறின் மடியில்தான் திருச்சி மாநகரம் உறைந்துள்ளது. திருச்சி மாநகரம் தமிழகத்தின் பரப்பளவு அடிப்படையில் நான்காவது பெரிய மூன்றாவது பெரிய நகரமாக அறியப்படுகிறது. அதாவது சென்னை, கோயம்புத்தூருக்கு அடுத்ததாக திருச்சியே பெரிய நகரமாக உள்ளது. இதேபோன்று தென்னிந்திய அளவில் திருச்சி ஆறாவது பெரிய நகரமாக அறியப்படுகிறது. சென்னை, ஹைதராபாத், பெங்களூர், கோயம்புத்தூர் போன்ற நகரங்களைத் தொடர்ந்து திருச்சி மிகப்பெரிய தென்னிந்திய நகரமாக வளர்ந்து வருகிறது. மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள் திருச்சியில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் எண்பத்தி நான்கு காலகட்டத்தில் அப்பொழுதைய தமிழக முதலமைச்சராக இருந்த திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் திருச்சியை தலைநகராக மாற்றுவதற்காக பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டார். காரணம், திருச்சி தமிழகத்தின் மையத்தில் இருப்பதனால் தென்பகுதி தமிழக மக்களும் வடபகுதி வடபகுதி தமிழக மக்கள் மற்றும் கிழக்கு மேற்கு பகுதி தமிழக மக்கள் அனைவரும் வந்து செல்ல ஏதுவான நகரமாக இது அமைந்துள்ளது என்று அதற்கான பணிகளை முன்னெடுத்தார். ஆனால் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் திடீரென இறந்துவிடவே இந்த முயற்சிகள் அனைத்தும் கைவிடப்பட்டன.
திருச்சியை பிற்கால சோழர்கள் திருச்சியை ஆண்ட பிற் பிற்கால சோழர்களைத் தொடர்ந்து திருச்சி மாநகரம் பாண்டியர்களினுடைய முக்கிய நகரங்களில் ஒன்றாக விளங்கியது. அதாவது பாண்டியர்களினுடைய வட வடபகுதி படை வீடாக இருந்து வந்தது. பாண்டியர்களைத் தொடர்ந்து டெல்லி சுல்தானியர்கள், நாயக்கர்கள் மற்றும் சரபோ மராத்தியர்கள், இறுதியாக ஆங்கிலேயர்களினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் திருச்சி வந்தது. திருச்சி மிக பழமையாக திருச்சி மிக பழமையான நகரம் என்பதனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இதன் வளர்ச்சி தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. திருச்சி மிகச்சிறந்த சுற்றுலா நகரமாகவும் அறியப்படுகிறது. திருச்சியில் மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் ஆலயம், முக்கொம்பு, திருச்சி க திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள கல்லணை போன்றவை திருச்சிக்கு மேலும் அழகு சேர்க்கின்றன. திருச்சி நாடாளுமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் முசிறி, லால்குடி, திருவரங்கம், திருச்சிராப்பள்ளி ஒன்று, திருச்சிராப்பள்ளி இரண்டு, திருவெறும்பூர் போன்ற பகுதிகள் அக்காலத்தில் இருந்தன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு உட்படுத்திய போது திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி, திருச்சிராப்பள்ளி மேற்கு சட்டமன்ற தொகுதி, திருச்சிராப்பள்ளி கிழக்கு சட்டமன்ற தொகுதி, திருவெறும்பூர் தொகுதி, கந்தர்வக்கோட்டை தொகுதி, புதுக்கோட்டை தொகுதி போன்றவை அடங்கி போன்ற தொகுதிகள் இதில் அடங்கியுள்ளன. இதனால் வரையில் இத்தொகுதியில் வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு சுயேட்சையாக இத்தொகுதியில் மருத்துவர் எட்வர்ட் பவுல் மதுரம் என்பவர் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் எம் கே எம் அப்துல் சாலம் என்பவர் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திரு கே ஆனந்த் திரு கே ஆனந்த நாய திரு கே ஆனந்த நம்பையார் என்பவர் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டும் இவரே கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இரண்டாவது முறையாக இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திரு எம் கல்யாணசுந்தரம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டும் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இரண்டாவது முறையாக இவர் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு திமுக சார்பில் திரு என் செல்வராஜ் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் அடைக்கல அரசு இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு என தொடர்ச்சியாக மூன்று முறை Congress தொகுதியின் ச Congress கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் அடைக்கல அரசு அவர்களே வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழ் மாநில Congress கட்சியில் சேர்ந்த இவர் நான்காவது முறையாக இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு ப ரங்கராஜன் குமாரமங்கலம் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இவரே மீண்டும் இத்தொகுதியில் வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் திரு தலித் எழில்மலை இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இத்தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மதிமுகவின் சார்பில் திரு எல் கணேசன் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமு அதிமுகவின் சார்பில் திரு ப குமார் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டும் அதிமுகவின் சார்பில் திரு ப குமார் அவர்கள் இத்தொகுதியில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தி Congress கட்சியின் சார்பில் திரு சு திருநாவுக்கரசு அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். இதனால் வரையில் இந்த தொகுதியில் அதிகபட்சமாக Congress கட்சி ஐந்து முறை வெற்றி பெற்றுள்ளது. கம்யூனிஸ்ட் கட்சி நான்கு முறை வெற்றி பெற்றுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியும் நான்கு முறை வெற்றி பெற்றுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி இரண்டு முறையும், தமிழ் மாநில Congress கட்சி ஒரு முறையும், மதிமுக ஒரு முறையும் இங்கு வெற்றி பெற்றுள்ளன. இறுதியாக இத்தொகுதியில் நடைபெற்ற தேர்தலின் பொழுது இருபத்தி நான்கு வேட்பாளர்கள் இத்தொகுதியில் போட்டியிட்டார்கள். ஒன்பது வேட்பாளர்கள் பிரபல கட்சியின் சார்பிலும் இருப பதினைந்து வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் இங்கு போட்டியிட்டார்கள். Congress கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு திருநாவுக்கரசு அவர்கள் ஆறு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகளை ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு எட்டு சதவீதத்துடன் பெற்று இத்தொகுதியை வெற்றி பெற்றார். தேமுதிக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு வி இளங்கோவன் அவர்கள் ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகளை பதினைந்து புள்ளி நான்கு ஆறு சதவீதத்துடன் பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு சாருபாலா தொண்டைமான் அவர்கள் ஒரு லட்சத்தி எட்நூத்தி பதினெட்டு வாக்குகளை ஒன்பது புள்ளி ஆறு ரெண்டு சதவீதத்துடன் பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றார்.
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு வி வினோத் அவர்கள் அறுபத்தைந்தாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு வாக்குகளை ஆறு புள்ளி ரெண்டு மூணு சதவீதத்துடன் பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு வி ஆனந்தராஜன் அவர்கள் திரு வி ஆனந்தராஜா அவர்கள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகளை நாலு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு சதவீதத்துடன் பெற்று ஐந்தாவது இடத்தை பெற்றிருந்தார். இத்தொகுதியில் இஸ்லாமியர்கள் இத்தொகுதியில் இந்துக்கள் எழுபத்தி நான்கு சதவீதமும் இஸ்லாமியர்கள் பதினான்கு புள்ளி ஏழு ரெண்டு சதவீதத்துடனும் கிறிஸ்துவர்கள் பத்து புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீதத்துடனும் வாழ்ந்து வருகிறார்கள். இத்தொகுதியில் பட்டியலின மக்களான எஸ்சி மக்கள் இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஐந்து சதவீதத்துடனும் பழங்குடி இன மக்கள் மலைவாழ் மக்கள் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஆறு சதவீதத்துடனும் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து இத்தொகுதியில் முக்குலத்தோர், மத் முத்தரையர்கள் மற்றும் நாயுடு இன மக்கள் கணிசமாக முத்தரையர்கள், வன்னியர்கள் மற்றும் நாயுடு இன மக்கள் கணிசமாக இத்தொகுதியில் வாழ்ந்து வருகிறார்கள். இத்தொகுதியை இத்தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக முக்குலத்தோரும் முத்தரையர்களுமே இருந்து வருகிறார்கள். இத்தொகுதியில் படிப்பறிவு பெற்றோரினுடைய விகிதம் எழுபத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். இத்தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி எண்பதாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது பேர். இத்தொகுதியில் இறுதியாக அறுபத்தி எட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதம் வாக்குகள் பதிவாகி இருந்தன. இத்தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் உறுப்பினர்கள்: திருவரங்கம் திருவெறும்பூர் தொகுதியில் திரு எம் பழனியாண்டி திமுக சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். கந்தர்வக்கோட்டை தொகுதியில் திருவரங்கம் தொகுதியில் திரு எம் பழனி ஆண்டி அவர்கள் திமுக சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். திருச்சி மேற்கு தொகுதியில் திரு கே என் நேரு அவர்கள் திமுக சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். திருச்சி கிழக்கு தொகுதியில் திரு எஸ் இனிகோ இருதயராஜ் அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
திருவெறும்பூர் தொகுதியில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திமுக சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். கந்தர்வக்கோட்டை தொகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திரு எம் சின்னதுரை அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். புதுக்கோட்டை தொகுதியில் திரு வி முத்துராஜா அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். மொத்தமாக திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளை திமுகவும் ஒரு தொகுதியை கம்யூனிஸ்ட் கட்சியும் பெற்றுள்ளது. இறுதியாக நடைபெற்ற கருத்து கணிப்பின் அடிப்படையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இத்தொகுதியை திமுகவும் அதனோடு அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளுமே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. நன்றி.